Sri Divine T V நேயருக்கு வணக்கம். விளம்பி வருட ரிஷபராசி வருட பலனை பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், எட்டாம் இடத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்தே இருக்காங்க, ஒன்பதில் கேது பகவான் இருக்கார், பதினொன்றாம் இடத்துல புதன் சந்திரன் இருக்காங்க, புதன் நீச்சமாக இருக்கார், பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சே இருக்காங்க. உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ராசிக்கு பன்னெண்டில் சுகஸ்தானாதிபதி கூட தான் சேர்ந்துருக்கார். இப்போ கொஞ்சம் சுகஸ்தானம், கொஞ்சம் உடம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஆண்டோட தொடக்கத்தில் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆண் போக போக நல்லாயிடும். ஏன்னா சூரியனும் சுக்கிரனுமே குயிக்காகவே இடம் மாறிடுவாங்க. அதனால் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் புரிஞ்சிட்ருக்கவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. புதிதாக ஏதாவது கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, பார்ட்னர்ஷிப்பால் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து ஆரம்பிச்சிங்களா உங்களுக்கு வெற்றிகள் தரும். இரண்டாம் இடத்து அதிபதி வந்து பார்த்திங்களா உங்களுக்கு புதன், அவர் பதினொன்றாம் இடத்துல நீச்சமாகிறார், மூணாம் அதிபதி கூட சேர்ந்து. அப்போ தனம் குடும்பம் வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் கொண்டு வரும். அதற்கு ஒரு கவலையும் வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டோட தொடக்கம், அதாவது தமிழ் புத்தாண்டு அன்றே நீங்கள் பெருமாள் ஆலயத்துக்கு போயிடுங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ண உடனே ஐயர் வந்து உங்களுக்கு திரும்ப கொஞ்சோண்டு துளசி கொடுப்பார். அந்த துளசியில் ஒரு இலையை எடுத்து சாப்பிட்ருங்க. மீதி இலையை எடுத்து பணம் வச்சிருக்கிற இடம், பீரோவாக இருந்தாலும் சரி, இல்லை சாமி கிட்ட வச்சாலும் சரி, எங்கே வச்சுருப்பீங்களோ அங்கே கொண்டு போய் அந்த துளசியை வச்சிருங்க. இந்த ஆண்டு முழுவதுமே புதன்கிழமை புதன்கிழமை பெருமாள் ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்துடணும். இப்போ நான் சொன்ன முறைப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த துளசி காஞ்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது பூச்செடிகள் செடிகள் வச்சுருந்துருக்கீங்க அப்படின்னாலும் அந்த செடிகளுக்கு உரமாக போட்டுருங்க, ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா கட்டாயம் ஒரு துளசி செடி வாங்கி வீட்டில் வளர்த்துக்கோங்க. அந்த செடிக்கடியில் அந்த காஞ்ச துளசி இலைகளை போட்டு நீங்கள் மறுசுழற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த முறையை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். முடிந்தால் பருப்பு பாயசம், அதாவது பாசி பருப்பு பாயசம் செஞ்சு கொண்டு போய் தானம் கொடுங்க. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். மூன்றாம் இடம் ரொம்ப முக்கியமான இடம். தைரிய இடத்துல ராகு இருக்கிறார். கடக ராகு ரிஷபத்துக்கு ரொம்ப ரொம்ப தைரியமாக இருக்கும். துணிச்சலாக காரியத்தை இறங்குவீங்க, எல்லாத்துலேயும் வெற்றி மட்டுமே கிடைக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பண வரவெல்லாம் கவலைப்பட தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அதற்கு அடுத்தது ஆறாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கார். இந்த ஆண்டோட தொடக்கத்தில் குரு பகவான் ஆறில் இருக்கார். அப்போ குரு பெயர்ச்சி வந்தால் உங்களுக்கு இன்னும் நன்மைகள் நடக்கும். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கா? பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று குரு பெயர்ச்சி நடக்குது. அப்போ குரு ஆட்டோமேட்டிக்காக ஏழாம் இடத்துக்கு வரார். உங்கள் ராசி பார்க்குறார். அதிக நன்மைகள், குரு பார்த்தா கோடி நன்மைகள் நடக்க இருக்குது. அந்த குரு ஆறில் இருக்கிறதுனால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு எடுத்துட்டிங்களா, எதிரிக்கு பலம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மு நம்மளோட எந்த காரியம் நடந்தாலும் ஒரு முறை இருமுறை ஆலோசனை செஞ்சு செய்கிறது நல்லது. குருக்கான வழிபாடு வந்து மகானோட கோயிலுக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. கட்டாயம் திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. ஏன்னா மகான்கள் அதிகம் இருக்கிற ஒரு இடம் எதுன்னா திருவண்ணாமலை, மந்திராலயம், ஸ்ரீ சாய்பாபா. இந்த ஆண்டில் வாய்ப்பு எது அதிகம் கிடைக்குதோ அதற்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். குருவால் இருக்கிற தடைகள் நீங்கி கொடுத்துருவார். அப்போ குருவால் வேற என்ன தடைகள் வரும் அப்படின்னு எடுத்துட்டிங்களா, குழந்தைங்களால் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கும், மற்றபடி வேறு எதுவும் வராது. குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு, அதாவது மகான்களோட ஆலயத்துக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. யார் கூட சேர்ந்திருக்காருன்னா சனீஸ்வர பகவான் கூட சேர்ந்திருக்காரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்குன்னா, செவ்வாய் அப்படிங்கிற ஒரு நெருப்பு காரகன், ஏழாம் அதிபதி, கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சண்டைகள் வரும். சின்ன சின்ன சண்டை தாங்க, பெருசாக வராது, சின்ன சின்ன சண்டைகள் வரும். அதற்கான வழிபாடு என்ன பண்ணும் அப்படின்னு எடுத்துட்டிங்களா, இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய ஒரு கோவில் ரொம்ப முக்கியமாக இருக்குன்னா, கணவனும் மனைவியும் சேர்ந்து பழனி முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. பௌர்ணமி அன்னைக்கு பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, ரொம்ப ரொம்ப நன்மைகள் தரும். ரிஷபராசி நேயர்கள் மறந்துடாதீங்க. அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேது ஒன்பதில் இருக்கிறதுனால அதிக கெடுதல் வராது, நன்மையை தான் தருவார். குழப்பம் சிறிது கொடுத்தாலும் நீங்கள் தெளிவாயிடுவீங்க. ஏன்னா நீங்கள் உழைக்கிற வர்க்கங்கிறதுனால ஒரு பயமும் தேவையில்லை. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் உங்களுக்கு எட்டில் மறையிறாங்க. அப்போ ஒன்பது பத்து கூடிய கிரகம் எட்டில் மறையிறதுனால அஷ்டம சனீஸ்வர பகவான் நடக்கிறதுனால குச்சனூர் சனீஸ்வர கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. மறந்துடாதீங்க, குச்சனூர் சனீஸ்வர பகவான். ஏன்னா சுயம்பு சனீஸ்வர பகவான் அங்கே. மறக்காமல் குச்சனூர் போயிட்டு வந்துருங்க, ரொம்ப நல்லது. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். தடையாக்கிற காரியம் கூட மிகப்பெரிய தொழில் கூட கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அது அதிக நன்மைகள் தரும். அதுக்கடுத்தது பதினொன்றாம் அதிபதி குரு உங்களுக்கு ஆறில் இருக்கிறாரு. கூடிய விரைவில் பத்தாவது மாதத்துக்கு மேலே ஏழுக்கு வந்துடுவார், நன்மைகள் தரும். பதினொன்றாம் இடத்துல யார் இருக்காங்கன்னா புதனும் சந்திரனும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல சந்திரனுக்கு பலம் ஜாஸ்தி, புதன் நீச்சம். அதனால் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை, நன்மைகள் தான் நடக்கும். உறவினர்கள் வகையில் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவுகள் ஈஸியாக கிடைக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. விரயஸ்தானத்தில் உங்களுக்கு யார் இருக்கிறான்னா சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. இப்போ விரயஸ்தானத்தை தான் நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். சூரியன் அப்படின்னா அரசியல் அரசாங்க வகையில் பிரச்சனைகள் வரும், கவனமாக இருந்துக்கோங்க.
சுக்கிரன் அப்படின்னா வண்டி வாகனத்தில் பிரச்சனைகள் கொடுக்கும், கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் கொடுக்கும். இதில் எல்லாமே கவனமாக இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, இந்த ஆண்டு நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்களா, பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பெயர்ச்சி. சுபகாரியத்துக்கெல்லாம் ஈஸியாக நடத்தி கொடுத்துருவார். அப்போ நீங்கள் திருமணம் ஆகாதவர்கள் ரிஷபராசிக்காரங்க யாராக இருந்தாலும் நீங்கள் ஆவணி மாதத்துக்கு மேலே நீங்கள் வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்களா ஈஸியாக நடக்கும். அதுக்கு முன்னாடி நார்மலாக பார்க்க ஆரம்பிங்க. ஆவணிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் சின்சியராக தேடினீங்களா ஈஸியாக இந்த ஆண்டில் உங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். அதற்கு அடுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி வந்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் உங்கள் ராசியில் மூன்றிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு வராரு. ரெண்டாம் இடத்துல ராகுங்கிறது மிதுனத்துக்கு வராரு. புதனோட வீட்டில் ராகு வர்றது நன்மை தான். உங்கள் ராசிக்கு ராகு நன்மையை மட்டுமே செய்வார். ரெண்டாம் இடம் தனகாரம் இடம், பணம் இரு மடங்காக கொடுக்கும். அது எப்போலேருந்து ஆரம்பிக்கும்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆரம்பிக்கும். ராகு உங்கள் ராசிக்கு இரண்டில் வருவார், கேது வந்து எட்டில் வந்துடுவார். அப்போ சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்தே இருப்பாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு சனி பகவானும் கேது பகவானும் இணைந்தே பயணிப்பாங்க. சனி பகவானும் கேது பகவானும் இணைந்து பயணிக்கிற காலத்தில் நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்துடுங்க. இந்த ஆண்டோட அதாவது மாசி மாதம் இல்லைன்னா பங்குனியில் போயிட்டு வந்துருங்க கடைசியில். ஏன்னா அப்போ தான் அவங்க இணையிறாங்க. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுனா அந்த டைம் தான் இணைவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதத்தில் பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போயிட்டு உங்கள் எடைக்கு எடை அரிசி தானமாக கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப நல்லது, மறந்துடாதீங்க. இந்த ஆண்டு உங்களோட அனைத்து சந்தோஷமும் நிறைவேறணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.